வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புடலங்காய் வந்து நிறைய வகையில் செய்யலாம். நம்ம பொரியல் மாதிரி செய்யலாம், எத்தனையோ வகையில் செய்யலாம். நம்ம வந்து பருப்பு போட்டு கூட்டு மாதிரி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து அந்த புடலங்காய் இருக்கு இல்லைங்களா, புடலங்காயுமே மேலே இருக்க அந்த தோல், வெள்ளை தோலெல்லாம் செதுக்கிட்டு கழுவிட்டு நல்லா அதையுமே சிறுவாக கட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து பாசி பருப்பு போட்டு நம்ம செஞ்சோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட பாசி பருப்பு இல்லை, அதனால் வந்து இது வந்து மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க. இந்த பருப்பை தான் போட்டு நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். துவரம் பருப்பு போட்டு கூட செய்யலாம், நல்லா வாசனையாக இருக்கும், அதுவுமே நல்லாயிருக்கும். இந்த பருப்பையும் நம்ம வந்து முதல்ல நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துட்டு அது கூட பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா புடலங்காயும் போட்டுறணும். அது கூட பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே இதெல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெங்காயம், பூண்டு, அப்புறம் தக்காளி, மிளகாய் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு கொட்டிக்கணும். குக்கரில் தான் வேக வைக்கணும். நம்ம தனியாக கூட வேக வைக்கலாம், ஆனால் குக்கரில் வேக வச்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும். அதனாலே நம்ம குக்கரில் வேக வச்சுக்குவோம். குக்கர் முதல்ல இது எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா லைட்டாக மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் வந்து லைட்டாக கலர் வரும், உடம்புக்கும் நல்லது மஞ்சத்தூள் போட்டால். அதனாலே நம்ம பெரும்பாலும் அந்த நம்ம மிளகாத்தூள் போட போகிறதில்ல, அதனால் மஞ்சத்தூள் போடுறதுனால கொஞ்சம் கலர் வருன்றதுக்காகவே மெயினாக மஞ்சத்தூள் போடுவோம். மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கணும். அதிகமாக தண்ணி ஊற்ற தேவையில்ல, லைட்டாக அந்த பருப்புக்கும் காய்க்கும் தேவையான அளவு பருப்பு நம்ம தண்ணி ஊற்றினா சரி. தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி மூடி வச்சு நல்லா இதை பாருங்கள், நான் வேக வச்சுருக்கேன். நல்லா விசில் வந்துடுச்சு. ஒரு 3-4 விசில் நல்லா வரணும். நல்லா வெந்து ஒரு 3-4 விசில் வர மாதிரி விடுங்க. குழ குழன்னு நல்லா வெந்திருக்கணும். இதை பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம மத்து இருக்கு இல்லைங்களா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட இதுதான், இதுக்கு பேர் தான் மத்து, நான் காமிச்சிருப்பேன். இந்த மத்தை வந்து நம்ம கழுவிட்டு அதில் போட்டு நல்லா நசுக்கி, ரொம்ப நைஸாக ஆகக்கூடாது, ஓரளவுக்கு அந்த காய், அந்த பருப்பு, அந்த மிளகா, தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் ஓரளவுக்கு மைஞ்சா சரி. ரொம்ப மையக்கூடாது, ரொம்ப மைஞ்சா ஒரு மாதிரி நல்லா இருக்காது. ஓரளவுக்கு ஒரு பாதி லெவல், அந்த லெவலுக்கு மைஞ்சா சரி. பாருங்கள், இந்த லெவலுக்கு மைஞ்சா சரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அடுத்து இதை வந்து நம்ம இதில் வந்து புளி ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க வச்சோம்னா சாப்பாட்டுக்கு சாப்பாடு மாதிரி நம்ம குழம்பு மாதிரி ஊற்றி சாப்பிட்லாம். ஆனால் வந்து நான் இன்றைக்கி அப்படி செய்யலை, சின்னதாக ஒரு தாளிப்பு மட்டும் கொடுக்க போகிறேன். எண்ணெய் வாணலை வந்து நல்லா காய வச்சு அதில் எண்ணெய் விட்டு, எண்ணெயும் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரியணும். கடுகு போட்டுக்கணும் முதல்ல. அந்த கடுகு கூட பார்த்திங்கன்னா ஜீரகம், அந்த பருப்பு, அப்புறம் சோம்பு அதெல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, எல்லாத்தையும் போட்டு நம்ம எல்லாம் இந்த மாதிரி பொரிய பார்த்து, இதில் ஒரு சிலர் வந்து வெங்காயம் கட் பண்ணி திரும்பவும் போட்டு வதக்கி கூட செய்வாங்க. நான் வந்து அந்த மாதிரி செய்யலை. அப்படியே நம்ம அதை கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வெறும் எண்ணெய் கடுகு மட்டும் போட்டு பொரிய பார்த்து அதில் அந்த பருப்பை கொட்டி நல்லா ஒரு கொதி வர மாதிரி கொதிக்க விடணும். ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. நம்ம வந்து உப்பு ஏற்கனவே வேக வைக்கும்போது உப்பு போடலை, அதனால் இப்போ லைட்டாக உப்புத்தூள் போட்டிருக்கோம். நம்ம வேக வைக்கும்போது கூட உப்பு போட்டுக்கலாம், இப்போ வேணாலும் போட்டுக்கலாம். நான் இப்போ தான் போட்டிருக்கேன். போட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு கூட்டு லெவலுக்கு நல்லா கூட்டு மாதிரி நல்லா ஒரு மாதிரி அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கணும். நம்ம மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதை தான் ரெடி பண்ணியிருக்கோம். அது கூட ரசம், நேற்று வச்ச ரசம் தான் இது. ரசம், சாப்பாடு, வாழைக்காய் பொரியல், இந்த கூட்டு, இதை தான் வந்து மத்தியானம் பசங்களுக்கும் நான் லஞ்சுக்கு கொடுத்து அனுப்புகிறேன். புடலங்காய் கூட்டு இந்த மாதிரி வகையிலையும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.